ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, நாம் இப்பொழுது பழைய ஆடையை விடுத்து வீட்டிற்கு செல்வோம். பிறகு புதிய உலகத்தில் புதிய ஆடையை பெறுவோம் என்ற அளவற்ற மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்க வேண்டும். கேள்வி: நாடகத்தின் எந்த ஒரு துல்லியமான ரகசியம் மிகவும் புரிந்து கொள்ள வேண்டியதாக உள்ளது? பதில்: இந்த நாடகம் பேன் போல நகர்ந்து கொண்டே இருக்கிறது. டிக் டிக் என்று ஆகிக்கொண்டே இருக்கிறது. யாருடைய எந்த ஒரு செயல் நடந்ததோ அதே பின்னர் அவ்வாறே ஐயாயிரம் வருடங்களுக்கு பின்னால் மீண்டும் நடைபெறும். இந்த ரகசியம் மிகவும் சூட்சுமமாக புரிந்து கொள்ள வேண்டியது ஆகும். எந்த குழந்தைகள் இந்த ரகசியத்தை சரியாக புரிந்து இருப்பது இல்லையோ அவர்கள் நாடகத்தில் இருந்தால் பிறகு முயற்சி செய்வோம் என்று கூறுகிறார்கள். அவர்களால் உயர்ந்த பதவியை அடைய முடியாது. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு தந்தையின் அறிமுகம் கிடைத்தது. பின்னர் தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற வேண்டும். மேலும் தூய்மையாக ஆக வேண்டும். ஹே பதித பாவனரே, வந்து எங்களை தூய்மையாக ஆக்குங்கள் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் நாம் தூய்மையற்ற புத்தியுடையவர்கள் ஆவோம் என்று புரிந்துள்ளார்கள். இந்த தூய்மையற்ற இரும்பு யுகத்தின் உலகம் இது என்று புத்தி கூறுகிறது. புதிய உலகத்தை சதோ பிரதானம், பழைய உலகத்தை தமோ பிரதானம் என்று கூறப்படுகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது தந்தை கிடைத்துள்ளார். பக்தர்களுக்கு பகவான் கிடைத்துள்ளார். பக்திக்கு பின்னர் பகவான் வந்து பக்தியின் பலனை அளிக்கிறார் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் முயற்சி செய்கிறார்கள், பின்னர் பலன் வேண்டும் என்று கூறுகிறார்கள். பக்தர்கள் என்ன உழைப்பு செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நீங்கள் அரை கல்பம் பக்தி மார்க்கத்தில் அடிகள் வாங்கி களைத்து விட்டுள்ளீர்கள். பக்தியில் மிகவும் உழைத்துள்ளீர்கள். இதுவும் நாடகத்தில் உள்ளது. பலன் பெறுவதற்காக உழைத்துள்ளீர்கள். பகவான் வந்து பக்தியின் பலனை அளிப்பார் என்று நினைக்கிறார்கள். எனவே பலன் அளிப்பவர் பிறகும் பகவான் தான் ஆகிறார்.
பக்தர்கள் பகவானை நினைவு செய்கிறார்கள். ஏனென்றால் பக்தியில் துக்கம் உள்ளது. ஆக எங்களுடைய துக்கத்தை நீக்குங்கள், தூய்மையாக ஆக்குங்கள் என்று கூறுகிறார்கள். இப்பொழுது ராவண ராஜ்யம் ஆகும் என்பதை யாரும் அறியாமல் உள்ளார்கள். ராவணன் தான் தூய்மையற்றவராக ஆக்கியுள்ளான். ராம ராஜ்யம் வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அது எப்பொழுது எப்படி ஆக வேண்டியுள்ளது என்பது பற்றி யாருக்கும் தெரியாது. இப்பொழுது ராவண ராஜ்யம் ஆகும் என்பதை ஆத்மா உள்ளுக்குள் புரிந்துள்ளது. இது பக்தி மார்க்கமாக இருக்கிறது. பக்தர்கள் அதிகமாக நடனம் வேடிக்கை பார்க்கிறார்கள், மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. பிறகு அழவும் செய்கிறார்கள். பகவான் மீதுள்ள அன்பில் கண்ணீர் வந்து விடுகிறது. ஆனால் பகவானை அறியாமல் உள்ளார்கள். யாருடைய அன்பில் கண்ணீர் வருகிறதோ அவரை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? படங்களில் ஒன்றும் கிடைக்க முடியாது. ஆம், அதிகமான பக்தி செய்கிறார்கள் என்றால் காட்சி கிடைக்கிறது, அவ்வளவுதான். அதுவே அவர்களுக்கு மகிழ்ச்சியின் விஷயம் ஆகும். இறைவன் அவரே வந்து நான் யாராவேன் என்ற அறிமுகத்தை அளிக்கிறார். நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்பதை உலகத்தில் யாரும் அறிந்து கொள்ளாமல் உள்ளார்கள். உங்களிடையே யார் பாபா என்று கூறுகிறார்களோ அவர்களில் கூட ஒரு சிலர் பக்குவமாக இருக்கிறார்கள், ஒரு சிலர் பக்குவமற்று இருக்கிறார்கள். தேக அபிமானத்தை விடுவதில்தான் உழைப்பு உள்ளது. ஆத்ம உணர்வு உடையவராக வேண்டி உள்ளது. நீங்கள் ஆத்மா ஆவீர்கள். நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் அனுபவித்த தமோ பிரதானமாக ஆகியுள்ளீர்கள் என்று தந்தை கூறுகிறார். இப்பொழுது ஆத்மாவிற்கு மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. ஆத்மா புரிந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு முழு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை தந்தை தருகிறார். தந்தை ஞானம் நிறைந்தவர் ஆவார். எனவே குழந்தைகளுக்கும் ஞானத்தை கொடுக்கிறார். நீங்கள் மட்டும்தான் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறீர்களா என்று ஒரு சிலர் கேட்பார்கள். கூறுங்கள், எங்களிலும் கூட ஒரு சிலர் எண்பத்தி நான்கு, ஒரு சிலர் எண்பத்தி இரண்டு பிறவிகள் எடுக்கிறார்கள். அதிகபட்சமாக எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறார்கள். யார் முதலில் வருகிறார்களோ அவர்களுக்கு எண்பத்தி நான்கு பிறவிகள் இருக்கும். யார் நல்ல முறையில் படித்து உயர்ந்த பதவியை அடைகிறார்களோ அவர்கள் சீக்கிரம் வருவார்கள். மாலையில் நெருக்கத்தில் கோர்க்கப்பட்டு விடுவார்கள். எப்படி புதிய வீடு அமைக்கப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது வீடு சீக்கிரம் அமைந்து விட்டால் போய் நாம் உட்காரலாம் என்று மனதில் தோன்றும். குழந்தைகளாகிய உங்களுக்கு கூட இப்பொழுது நாம் இந்த பழைய உடையை விடுத்து புதியதை பெற வேண்டி உள்ளது என்ற மகிழ்ச்சி இருக்க வேண்டும். நாடகத்தில் நடிகர்கள் ஒரு மணி அரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே நேரம் முடிந்தவுடன் வீட்டிற்கு சென்று விடுவோம் என்று கடிகாரத்தை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அந்த நேரம் வந்து விடுகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு எல்லை இல்லாத கடிகாரம் உள்ளது. கர்மாதீத் நிலையை அடைந்து விட்டீர்கள் என்றால் பிறகு இங்கு இருக்க மாட்டீர்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். கர்மாதீத் நிலையை அடைவதற்கு கூட நினைவில் இருக்க வேண்டி வரும். அதிகமான உழைப்பு உள்ளது. புதிய உலகத்திற்கு நீங்கள் செல்கிறீர்கள். பிறகு ஒவ்வொரு பிறவியிலும் கலை குறைந்து கொண்டே போகிறது. புதிய வீட்டில் ஆறு மாதம் வசித்தீர்கள் என்றால் கொஞ்சம் தூசி கரைகள் ஆகிவிடுகிறது அல்லவா? சிறிது வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. எனவே அங்கு புதிய உலகத்தில் ஒரு சிலர் முதலில் வருவார்கள், ஒரு சிலர் கொஞ்சம் பின்னால் வருவார்கள். முதலில் வருபவர்களை சதோ பிரதானமானவர்கள் என்று கூறுவார்கள். பிறகு மெல்ல மெல்ல கலைகள் குறைந்து கொண்டே போகும். இந்த நாடகத்தின் சக்கரம் பேன் போல ஊர்ந்து கொண்டே இருக்கிறது. டிக் டிக் என்று ஆகிக் கொண்டே இருக்கிறது. முழு உலகத்தில் யார் மூலம் எந்த செயல் நடக்கிறதோ அவ்வாறே இந்த சக்கரத்தில் மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய சூட்சுமமான விஷயங்கள். தந்தை அனுபவத்துடன் கூறுகிறார், இந்த படிப்பு மீண்டும் ஐயாயிரம் வருடத்திற்கு பிறகு திரும்பவும் நடைபெறும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இது ஏற்கனவே அமைந்து அமைக்கப்பட்ட நாடகம். இந்த சக்கரத்தை பற்றி யாருக்கும் தெரியாது. இதன் இயக்குனர், முக்கிய நடிகர்கள் யார் என்பதை பற்றி எதுவும் தெரியாமல் உள்ளார்கள். நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் அனுபவித்து இப்பொழுது திரும்பச் செல்கிறோம் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். நாம் ஆத்மாக்கள் ஆத்ம உணர்வுடையவர் ஆகும் பொழுது மகிழ்ச்சியின் அளவு அதிகரிக்கும். அது எல்லைக்கு உட்பட்ட நாடகம், இது எல்லை இல்லாதது ஆகும். பாபா ஆத்மாக்களாகிய நமக்கு கற்பித்து கொண்டு இருக்கிறார். குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இது ஆக போகிறது என்று கூறமாட்டார். பாபாவிடம் ஏதாவது விஷயம் கேட்டார்கள் என்றால் நாடகத்தில் எது கூற வேண்டியதாக உள்ளதோ அதை சொல்லிவிடுகிறேன் என்று கூறுகிறார். நாடகத்திற்கு ஏற்ப என்ன பதில் கிடைக்க வேண்டியதாக இருந்ததோ அது கிடைத்து விட்டது, அவ்வளவுதான். அதன்படி நடக்க வேண்டும். நாடகமின்றி தந்தை எதுவும் செய்ய முடியாது. நாடகத்தில் இருந்தது என்றால் முயற்சி செய்து விடுவோம் என்று ஒரு சில குழந்தைகள் கூறுகிறார்கள். அவர்கள் ஒரு பொழுதும் உயர்ந்த பதவியை அடைய முடியாது. நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். நாடகம் முந்தைய கல்பத்தை போல உங்களை முயற்சி செய்விக்கிறது. ஒரு சிலர் எது நாடகத்தில் இருக்குமோ அதன்படி நடப்பேன் என்று நாடகத்தின் மீது நின்று விடுகிறார்கள். அப்படியானால் அவர்களுடைய பாக்கியத்தில் இல்லை என்று புரிய வைக்கப்படுகிறது. இப்பொழுது நாம் ஆத்மா ஆவோம். நாம் இந்த பாகத்தை நடிக்க வந்துள்ளோம் என்பது உங்களுக்கு நினைவில் வந்துள்ளது. ஆத்மா அழிவற்றது, பாகம் கூட அழிவற்றது ஆகும். எண்பத்தி நான்கு பிறவிகளின் பாகம் ஆத்மாவில் பொருந்தியுள்ளது. பிறகு அதே பாகத்தை ஏற்று நடிப்பீர்கள். இதற்கு இயற்கை என்று கூறப்படுகிறது. இயற்கையை பற்றி வேறு என்ன விரிவாக்கம் செய்ய முடியும்? இப்பொழுது அவசியம் தூய்மையாக ஆக வேண்டும் என்பது முக்கியமான விஷயம். இதே சிந்தனை உள்ளது. காரியம் செய்யும் பொழுது தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு நாயகனுடைய நாயகிகள் ஆவீர்கள் அல்லவா? ஒரு நாயகனை எல்லா நாயகிகளும் நினைவு செய்கிறார்கள். இப்பொழுது என்னை நினைவு செய்யுங்கள் என்று அந்த நாயகன் கூறுகிறார். நான் உங்களை தூய்மையாக ஆக்க வந்துள்ளேன். நீங்கள் என்னை தான் பதீத பாவனர் என்று கூறுகிறீர்கள். பிறகு என்னை மறந்து கங்கையை ஏன் பதீத பாவனி என்று கூறுகிறீர்கள்? இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். எனவே அவை அனைத்தையும் விட்டு விட்டுள்ளீர்கள். தந்தைதான் பதீத பாவனர் ஆவார் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இப்பொழுது பதீத பாவனர் கிருஷ்ணர் என்று புரிந்து ஒரு பொழுதும் நினைவு செய்ய மாட்டார்கள். ஆனால் பகவான் எப்படி வருகிறார் என்பது யாருக்கும் தெரியாது. சத்யுகத்தில் இருந்த கிருஷ்ணருடைய ஆத்மா அநேக ரூபங்களை தாரணை செய்து செய்து இப்பொழுது தமோ பிரதானமாக ஆகியுள்ளது. மீண்டும் சதோ பிரதானமாக ஆகிறது. சாஸ்திரங்களில் இந்த தவறை செய்துள்ளார்கள். தவறு ஆகும் பொழுதுதான் நான் வந்து தவறற்றதாக ஆக்குவேன். இந்த தவறுகள் நாடகத்தில் உள்ளன, மீண்டும் ஆகும். இப்பொழுது உங்களுக்கு புரிய வைத்துள்ளார் சிவ பகவானுடைய மகா வாக்கியம். பகவான் என்று கூறுவது சிவனுக்கு தான் ஆகும். பகவான் ஒரே ஒருவராவார். அனைத்து பக்தர்களுக்கும் பலன் அளிக்கக்கூடியவர் ஒரு பகவான். அவரை யாரும் அறிந்து கொள்ளாமல் உள்ளார்கள். ஓ இறை தந்தையே என்று ஆத்மாதான் கூறுகிறது. அந்த லௌகீக தந்தை இங்கு இருக்கிறார். பிறகும் அந்த தந்தையை நினைவு செய்கிறார்கள். எனவே ஆத்மாவிற்கு இரண்டு தந்தையர் ஆகிவிடுகிறார்கள். பக்தி மார்க்கத்தில் அந்த தந்தையை நினைவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆத்மா இருக்கவே இருக்கிறது. இத்தனை அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் பாகம் கிடைத்துள்ளது. ஒரு சரீரத்தை விடுத்து பிறகு மற்றொன்றை எடுத்து பாகத்தை நடிக்க வேண்டியுள்ளது. இந்த எல்லா விஷயங்களையும் தந்தைதான் புரிய வைக்கிறார். நாம் இங்கு பாகம் ஏற்று நடிக்க வந்துள்ளோம் என்றும் கூறுகிறார்கள். இது ஒரு நாடக மேடை ஆகும். இதில் இந்த சந்திரன், நட்சத்திரங்கள் ஆகிய எல்லாமே விளக்குகளாகும். இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை மனிதர்கள் தேவதை என்று கூறிவிடுகிறார்கள். ஏனென்றால் இவை மிக நன்றாக வேலை செய்கின்றன, ஜொலிக்கின்றன, யாருக்கும் துன்பம் கொடுப்பது இல்லை, அனைவருக்கும் சுகம் அளிக்கின்றன, நிறைய வேலை செய்கின்றன. எனவே இவர்களை தேவதை என்று கூறிவிடுகிறார்கள். நல்ல காரியம் செய்பவர்களுக்கு இவர்கள் தேவதைகளை போல இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள் அல்லவா? இப்பொழுது உண்மையில் தேவதைகள் சத்யுகத்தில் இருந்தார்கள். அனைவரும் சுகம் அளிப்பவர்களாக இருந்தார்கள். அனைவரும் அன்பாக இருந்தனர். எனவே அவர்களை தேவதைகளுக்கு ஒப்பிட்டுள்ளார்கள். தேவதைகளின் குணம் கூட பாடப்படுகிறது. அவர்களுக்கு முன்னால் சென்று நாங்கள் குணமற்றவர்கள், எங்களிடம் எந்த ஒரு குணமும் இல்லை, நீங்கள் தான் இரக்கம் காட்ட வேண்டும் என்று பாடுகிறார்கள். உங்களுக்கு இரக்கம் ஏற்பட்டிருக்க கூடும், கருணை ஏற்பட்டது, அதனால் தானே நான் உங்களை குணம் நிறைந்தவராக ஆக்க வந்துள்ளேன் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் பூஜிக்கத்தக்கவர்களாக இருந்தீர்கள், இப்பொழுது பூஜாரி ஆகிவிட்டீர்கள். மீண்டும் பூஜிக்கத்தக்கவர் ஆகுங்கள். ஹம்சோ என்பதன் பொருளை கூட உங்களுக்கு புரிய வைத்துள்ளார். மனிதர்களோ ஆத்மாவிலிருந்து பரமாத்மா, பரமாத்மாவிலிருந்து ஆத்மா என்று கூறிவிடுகிறார்கள். இது தவறு என்று தந்தை கூறுகிறார். ஆத்மாவாகிய நீங்கள் நிராகாரமானவராக இருந்தீர்கள். பிறகு நீங்களே தேவதை, சத்திரியர், வைசியர், சூத்ரரானீர்கள். இப்பொழுது நீங்கள் பிராமண வர்ணத்தில் வந்துள்ளீர்கள். ஆத்மா முதலில் சதோ பிரதானம் சதோ ரஜோ தமோவில் வருகிறது. இந்த ஞானத்தை பாபா கல்ப கல்பமாக சங்கம யுகத்தில் வந்தளிக்கிறார் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். உண்மையில் பாரதம் சொர்க்கமாக இருந்தது. அங்கு எவ்வளவு குறைவான மனிதர்கள் இருப்பார்கள். இப்பொழுது கலியுகமாகும். எல்லா தர்மத்தினரும் வந்துவிட்டுள்ளார்கள். சத்தியுகத்தில் ஏதாவது தர்மம் இருந்ததா என்ன? அங்கு இருப்பதே ஒரே ஒரு தர்மம் ஆகும். மற்ற அனைத்து ஆத்மாக்களும் சென்று விடுகிறார்கள். இப்பொழுது இந்த பழைய உலகத்தின் அழிவு எதிரிலேயே உள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். தந்தை ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார். யார் வந்தாலும் சரி, இது எல்லை இல்லாத கடிகாரம் ஆகும் என்று கூறுங்கள். தந்தை திவ்ய திருஷ்டியை அளித்து இந்த கடிகாரத்தை உருவாக்க வைத்துள்ளார். எப்படி அந்த கடிகாரத்தை நீங்கள் அடிக்கடி பார்க்கிறீர்கள்? இப்பொழுது இந்த எல்லை இல்லாத கடிகாரம் நினைவிற்கு வருகிறது. தந்தை பிரம்மா மூலமாக ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை, சங்கர் மூலமாக அசுர உலகத்தை அழிக்கின்றார். சக்கரத்தை சுற்ற வேண்டியுள்ளது என்று புத்தியும் கூறுகிறது. கலியுகத்திற்கு பின்னர் சத்தியுகம் வரும். இப்பொழுது மனிதர்கள் அதிகமாக உள்ளார்கள். தொல்லைகளும் அதிகமாக ஆகிக் கொண்டே இருக்கிறது. ஏவுகணைகளும் அவையேதான். சாஸ்திரங்களில் எவ்வளவு கதைகளை எழுதியுள்ளார்கள். தந்தை வந்து வேதங்கள் சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கிறார். முக்கிய தர்மங்கள் நான்கு. இந்த பிராமண தர்மம் ஐந்தாவது ஆகும். எல்லாவற்றையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்தது இந்த சிறிய தர்மம். யஜ்யத்தை பராமரிப்பவர்கள் பிராமணர்கள் ஆவார்கள். இது ஞான வேள்வி ஆகும். உபதிரவங்களை நீக்குவதற்காக வேள்வி இயற்றுகிறார்கள். இந்த போர்கள் ஆகியவை மூளக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். போர் மூளவில்லை என்றால் சத்தியுகம் எப்படி வரும்? இத்தனை மனிதர்களும் எங்கே செல்வார்கள்? ஆத்மாக்களாகிய நம் அனைவரையும் அழைத்து செல்கிறார். எனவே அவசியம் ஷரீரத்தை இங்கு விட வேண்டி வரும்.
ஹே பாபா, வந்து எங்களை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்குங்கள் என்று அழைக்கிறார்கள். நான் அவசியம் பழைய உலகத்தின் அழிவை செய்ய வேண்டியுள்ளது என்று தந்தை கூறுகிறார். தூய்மையான உலகம் சத்தியுகம். அனைவரையும் முக்தி தாமத்திற்கு அழைத்து செல்கிறேன். அனைவரும் காலனை அழைக்கிறார்கள் அல்லவா? நாம் காலன்களுக்கெல்லாம் காலனை அழைக்கிறோம் என்பதை புரியாமல் உள்ளார்கள். இதுவும் நாடகத்தில் பொருந்தி உள்ளது என்று தந்தை கூறுகிறார். ஆத்மாக்களை மோசமான உலகத்தில் இருந்து வெளியேற்றி சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்கிறேன். இதுவோ நல்ல விஷயம் ஆகும் அல்லவா? நீங்கள் முக்தியில் சென்று பிறகு ஜீவன் முக்தியில் வர வேண்டியுள்ளது. பிறகு வாழ்க்கையின் பந்தனத்தில் வருகிறீர்கள். இத்தனை பேர் அனைவரும் சத்தியுகத்தில் வரமாட்டார்கள். பிறகு வரிசைப்படியாக வருவார்கள். எனவே இப்பொழுது சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்யுங்கள். பின்னால் வருபவர்களுடைய நடிப்பு குறைவாக இருக்கும். முதலில் அவசியம் அவர்கள் சுகம் பெறுவார்கள். உங்களுடைய பாகம் அனைவரையும் விட உயர்ந்தது. நீங்கள் அதிகமான சுகத்தை பெறுகிறீர்கள். தர்மஸ்தாபகர் தர்மத்தின் ஸ்தாபனை மட்டும் செய்கிறார்கள், யாரையும் விடுவிப்பது இல்லை. தந்தை பாரதத்தில் வந்து அனைவருக்கும் ஞானம் அளிக்கிறார். அவர் அனைவரையும் தூய்மையாக்கக்கூடியவர், அனைவரையும் விடுவிக்கிறார். மற்ற தர்ம ஸ்தாபகர்கள் யாரும் சத்கதி செய்ய வருவது இல்லை. அவர்கள் தர்ம ஸ்தாபனை செய்ய வருகிறார்கள். அவர்கள் ஒன்றும் சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்வது இல்லை. அனைவரையும் சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு தந்தைதான் அழைத்து செல்கிறார். யார் துக்கத்திலிருந்து விடுவித்து சுகத்தை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தான் தீர்த்தங்கள் உள்ளன. மனிதர்கள் புரிந்து கொள்வது இல்லை. உண்மையிலும் உண்மையான தீர்த்தம் ஒரே ஒரு பாபாவினுடையது. புகழ் கூட ஒரே ஒருவருடையது ஆகும். அனைவருக்கும் ஹே லிபரேட்டர் வாருங்கள் என்று அவரை அழைக்கிறார்கள். பாரதம்தான் உண்மையான தீர்த்தஸ்தலம். இங்குதான் தந்தை வந்து அனைவருக்கும் முக்தி ஜீவன் முக்தியை அளிக்கிறார். எனவே நீங்கள் பிறகு பக்தி மார்க்கத்தில் அவருக்கு பெரிய பெரிய ஆலயங்களை கட்டுகிறீர்கள். வைர வைடூரியங்களின் ஆலயங்களை கட்டுகிறீர்கள். சோமநாதரின் ஆலயம் எவ்வளவு அழகாக அமைத்திருக்கிறார்கள். மேலும் இப்பொழுது பாருங்கள், பாபா எங்கு அமர்ந்திருக்கிறார்?
தூய்மையற்ற சரீரத்தில், தூய்மையற்ற உலகத்தில் நீங்கள்தான் அடையாளம் கண்டு கொள்கிறீர்கள். நீங்கள் பாபாவிற்கு உதவி செய்பவர்களாக ஆகிறீர்கள். மற்றவர்களுக்கு வழி கூறுவதில் யார் உதவி செய்பவர்களோ அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். இதுவோ விதிமுறை. முயற்சி செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள் என்று அநேகருக்கு வழி கூறுங்கள். எண்பத்தி நான்கு பிறவியின் சக்கரம் முன்னால் உள்ளது. இது குருடர்களுக்கு முன்னால் ஒரு கண்ணாடியை போல. இந்த நாடகம் அவ்வாறே மிக சரியாக மீண்டும் ரிப்பீட் ஆகிறது. பிறகு என்னை யாரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அப்படியின்றி என்னுடைய ஆலயத்தை கொள்ளையடிக்கிறார்கள் என்றால் நான் ஏதோ செய்வேன் என்பது அல்ல. நாடகத்தில் கொள்ளையடிக்க வேண்டியே உள்ளது. பிறகும் கொள்ளையடித்து எடுத்துச் செல்வார்கள். என்னை அழைப்பதே தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்குங்கள் என்று. எனவே நான் வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு கற்பிக்கிறேன். நாடகத்தில் விநாசம் கூட அடங்கியுள்ளது. அது மீண்டும் நடக்கும். நான் விநாசமாகிவிட வேண்டும் என்று ஏதோ ஊதி விடுவது இல்லை. இந்த ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டது கூட நாடகத்தில் உள்ளது. நான் கூட நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டு இருக்கிறேன். என்னுடைய பார் எல்லாவற்றையும் விட பெரியது. சிருஷ்டியை மாற்றுவது, தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்குவது. இப்பொழுது சக்திசாலி யார்? நானா அல்லது நாடகமா? ராவணன் கூட நாடகப்படி வர வேண்டி உள்ளது. என்ன ஞானம் எனக்குள் உள்ளதோ அதை அளிக்கின்றேன். நீங்கள் சிவபாபாவின் சேனை ஆவீர்கள். ராவணன் மீது வெற்றி அடைவீர்கள். கிளை நிலையங்களை திறந்து கொண்டே இருங்கள் என்று தந்தை கூறுகிறார். நான் கற்பிக்க வருகிறேன். நான் எதையும் வாங்குவது இல்லை. பைசா ஏதாவது இருந்தால் அதை இதில் பயனுள்ளதாக ஆக்குங்கள். எல்லாமே முடித்துவிட்டு பசியால் இறந்து விடுவது என்று இல்லை. யாரும் பசியால் இறக்க முடியாது. பாபா அனைத்தையும் கொடுத்து விட்டார். பிறகு பசியால் இறக்கிறாரா என்ன? நீங்கள் பசியால் இறக்கிறீர்களா என்ன? சிவபாபாவின் களஞ்சியம். தற்காலத்தில் உலகத்தில் எத்தனை மனிதர்கள் பசியால் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்களோ தந்தையிடமிருந்து முழுமையாக ஆஸ்தியை அடைவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இது ஆன்மீக இயற்கை வைத்தியமாகும். முற்றிலும் எளிதான விஷயம். வாயால் மன்மனாபவ என்று மட்டுமே கூறுகிறார். ஆத்மாவை குணப்படுத்துகிறார். எனவே தந்தையை அழிவற்ற மருத்துவர் என்று கூறுகிறார்கள். எவ்வளவு நல்ல அறுவை சிகிச்சை செய்கிறார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய அனைத்து துக்கங்களும் நீங்கி போய்விடும். சக்கரவர்த்தி ராஜா ஆகிவிடுவீர்கள். இந்த முட்களின் காட்டில் இருக்கும் பொழுது நாங்கள் மலர்களின் தோட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்று நினையுங்கள். வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்று நினையுங்கள். ஒருவருக்கொருவர் நினைவூட்டிக் கொண்டே இருங்கள். அல்லாவை நினைவு செய்தீர்கள் என்றால் அரசாட்சி கிடைத்துவிடும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என்றால் தந்தைக்கு முழுமையான உதவியாளர் ஆக வேண்டும். குருடர்களுக்கு வழி காண்பிக்க வேண்டும். எல்லை இல்லாத கடிகாரத்தை எப்பொழுதும் நினைவில் வைக்க வேண்டும். இரண்டாவது, யஜ்யத்தை பராமரிப்பதற்காக உண்மையிலும் உண்மையான பிராமணராக வேண்டும். பைசா ஆகியவை இருந்தால் அவற்றை பயனுள்ளதாக ஆக்கி தந்தையிடமிருந்து முழுமையான ஆஸ்தி பெற வேண்டும். வரதானம் மன்மனாபவ என்ற விதி மூலம் பந்தனங்களின் விதையை முடித்துவிடக்கூடிய பற்றை வென்ற நினைவு சொரூபம் ஆகுக. விளக்கம்: பந்தனங்களின் விதை சம்பந்தம். பாபாவுடன் அனைத்து சம்பந்தங்களும் இணைந்து இருக்குமானால் வேறு யாரிடமாவது மோகம் எப்படி ஏற்படும்? சம்பந்தம் இல்லாமல் பற்றுதல் இருப்பது இல்லை. பற்றுதல் இல்லை என்றால் பந்தனம் இல்லை. விதையை முடித்துவிட்டால் விதை இல்லாமல் எப்படி விருட்சம் முளைத்து வரும்? இதுவரை கூட பந்தனம் இருக்குமானால் கொஞ்சம் துண்டித்து இருக்கிறீர்கள், கொஞ்சம் இணைத்து இருக்கிறீர்கள். எனவே மன்மனாபவ என்ற விதியின் மூலம் மனதின் பந்தனங்களில் இருந்தும் கூட விடுபட்டு நஷ்டோ மோகா ஸ்மிருதி சொரூபம் ஆகுங்கள். பிறகு இந்த புகார்கள் எல்லாம் முடிந்து போய்விடும். அதாவது என்ன செய்வது, பந்தனம் அது விடுபடுவது இல்லையே என்று. ஸ்லோகன்: பிராமண வாழ்க்கையின் சுவாசமே ஊக்கம் உற்சாகம்தான். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஊக்கம் உற்சாகத்தின் அழுத்தம் குறையவே கூடாது. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிஞ்சை. ஏகாந்த பிரியராகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஒருமுகத்தன்மையை தனதாக்கி கொள்ளுங்கள். எந்த அளவு சேவையின் குழப்பத்தில் வருகிறீர்களோ அந்த அளவு முற்றிலும் அண்டர் கிரவுண்டில் சென்று விடுங்கள். எந்த ஒரு புதிய கண்டுபிடிப்பு மற்றும் சக்திசாலியான கண்டுபிடிப்பும் அண்டர் கிரவுண்டில் தான் செய்கிறார்கள். எனவே ஏகாந்தவாசி ஆவதுதான் அண்டர் கிரவுண்டில் செல்வது ஆகும். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் சேர்ந்தார் போல ஒரு மணி அல்லது அரை மணி நேரம் கிடைப்பது இல்லை. ஆனால் இடையிடையே ஐந்து நிமிடம் கிடைத்தாலும் கூட கடலின் ஆழத்தில் சென்று விடுங்கள். இதன் மூலம் சங்கல்பங்கள் மீது பிரேக் போட முடியும். பிறகு சப்தத்தில் வர விரும்பினாலும் வர முடியாது. ஓம் சாந்தி.